ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். பிஎம்எஸ்ல அபுதாபி மொழினால இந்த சம்மருக்காக ஸ்டோன் வச்ச லாங் சைஸிலான காட்டன் சால் கலெக்ஷன் வந்திருக்கு. அது இல்லாமல் பனியன் மெட்டீரியல் உள்ள கலர்ஃபுல்லான ஸ்டோன் வச்ச சால் கலெக்ஷனுமே வந்திருக்கு. அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அப் டு எண்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த சம்மருக்காக நிறைய சாரீஸ் கலெக்ஷனுமே வந்திருக்கு. மறக்காமல் கடையை விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இவங்களோட Location, இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் கடையை விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்தடுத்து மொழினால என்னென்ன கலெக்ஷன்லாம் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட இணைந்துருங்க. ஸோ இவங்களோட WhatsApp நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டா அவங்கள்ட்ட WhatsApp பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
அலைஸ்லாம் ரஹ்மத்துல்லாஹி பாய்.
என்ன இது காட்டன் சார்?
பாய் இது இப்போ வந்து சம்மர் ஸ்பெஷலில் வந்து பியூர் காட்டனில் வந்து ட்ரிபிள் கலரு கல் வச்சது.
ஆ ட்ரிபிள் கல் கல் வச்சதா?
ஆமாம், இது புது மாடலு பாய், புதுசு புதுசாக இறங்கிட்டு இருக்காங்க பாய் அபுதாபி முன்னால.
என்ன பாய் இது? எல்லாம் சம்மர் கலெக்ஷன் தட்டி விட்றீங்களா?
ஆ அங்கே பாருங்கள் எவ்வளோ சைஸ்,
லைனாக கல் வரிசலாக வச்சிட்டிங்களா?
எவ்வளோ பெரிய சைஸு.
எல்லாம்
இது ஃபுல்லாக காட்டன் ஷாலு. சைஸை பற்றிலாம் எவ்வளோ பெருசுட்டு இருக்கு பார்த்தீங்களா?
இப்போ இவ்வளோ சைஸ் தரீங்களா? இதுக்கு ப்ரைஸும் அதிகமாக இருக்குமோ?
ப்ரைஸ் ரொம்ப கம்மி பாய், பதினாறு ரூபா ஐம்பது காசு தான் பாய்.
எப்படி பாய்? என்ன இது ரெண்டு தாவணிக்கு ப சொல்லிட்டு பதினாறு ரூபா தான் சொல்கிறீங்க.
அவ்வளோதான் பாய், இது ரொம்ப சீப்பு இது.
நான் எப்படி பார்த்தீங்கன்னா நீ ஒரு இருபத்தஞ்சு ரூபா சொல்லுவீங்கன்னு பார்த்தா பதினாறு ரூபா தானா?
அதெல்லாம் கிடையாது, பதினாறு ரூபா ஐம்பது காசு தான் பாய். கல் வச்சு பதினாறு ரூபா ஐம்பது காசு இந்த சைஸில் கொடுக்குறோம் உங்க.
என்ன ஒரு சே சேலை சைஸில் கொடுக்குறீங்களா?
ஆமாம், அது அபுதாபி உள்ளனால தான் இது கிடைக்கும்.
அது சரி,
பார்த்தீங்களா, ரெண்டு மூணு கலரில் பன் பத்து கலரு இங்கே பாருங்க,
புடவையே சுற்றிக்கலாம் மாட்டுங்க.
பத்து கலர் இருக்குது இதில்.
டபுள் கலர் இந்த மாதிரி வந்து. ஆ இது என்ன பாய்?
ஆமாம், டபுள் கலரு. அதே தான் இது பிளெயின் கல் வச்சது.
பிளைனு கல் வச்சுருக்கானா?
இதை பாருங்க, இதை பாருங்க, இது வந்து மூணு ஸ்டெப் உள்ளது.
என்ன பெருசு பெருசாக வச்சுருக்கீங்களா? பதினாறு கிராம்ஸ்க்கு எப்பா இவ்வளோ பெருசா?
அதே இது மூணு ஸ்டெப்பில் வந்து ரெண்டு ரெண்டு டோராக போட்டிருப்பாங்க, ரெண்டு ரெண்டு ரூபா. இது ரெண்டு, இங்கே ரெண்டு, இங்கே மொத்தம் ஆறு எட்டு ரூபா.
அது சரி அது சரி.
அதே தான் உங்களுக்கு இது, அதே எவ்வளோ தான் உங்களுக்கு இது. பதினாறு ரூபா ஐம்பது தான் இது.
ஆ இதில் நிறைய கலர்ஸ் வச்சுருக்கீங்க.
ஆமாம், இதுலேயும் பத்து பன்னெண்டு கலர் இருக்குது.
ஆ
இந்த பாருங்க,
இது என்ன பாய்? என்ன மறைச்சி மறைச்சி எடுக்கிறீங்க?
அதே தான் பாய், மறைச்சி மறைச்சி புதுசு புதுசாக வருது பாய்.
ஆ
என்னங்க, இதுலேயும் பன்னெண்டு கலர் இருக்குது. இது அதே சேம் சைஸ் தான். இது ஒரு டிசைன்.
அது சரி.
நான் இதை பிரித்து காட்டுறேன். என்னங்க, இது வந்து டாட் டாட்டாக உள்ளது.
ஆ ஆ ஆ செம்மையாக இருக்கு பாய். வேற மாதிரி
இது ஒரு கலர். இதில் வந்து கலர்ஸ் பாருங்கள், பன்னெண்டு கலர் இதில். ஒன்று இங்கே பாருங்கள், லைட் இது lavender colour, grey colour, light green colour, இது ஒரு கலரு, இந்த கலர் ஒன்று, லைட் ப்ளூ ஒன்று, இது ஒரு பத்து கலர் இதில்.
வேற மாதிரி.
இந்தாங்க, அடுத்த போகாதீங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, அடுத்து போகாதீங்க, அடுத்த கலரை பார்ப்போம்.
விட மாட்டீங்க. என்ன பாய் சம்மருக்கு தகுந்த மாதிரி எடுத்து வந்துடுறீங்களா? இல்லை காட்டனா எடுக்கிறீங்க?
ம், இது ஒரு டிசைனு.
டிசைனாக காட்டுங்க ஃபஸ்ட் அப்புறம் மக்களுக்கு.
இந்தாங்க பாய், சைஸ் பிடிக்க பாய், பிடிச்சி இழுக்க போய்.
ரெடே என்ன பாய் இது?
இது இது அதே தான் உங்களுக்கு, அதே சைஸ் தான்.
ஆ
ஃபுல்லாக ரோ ஃபுல்லாக பெரிய ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க, இடைக்கிட சின்ன சின்ன ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. இதுலேயும் பத்து கலர் எங்கனுங்க.
ம்
இது ஒரு கலரு, நாங்கள் சாண்டலு, நாங்கள் இது ஒரு கலரு, இது ஒன்று, நாங்கள் இது ஒரு கலரு, நாங்கள் க்ரீன் ஒன்று, நாங்கள் லைட் ப்ளூ, நாங்கள் வயலட்டு ரைட்.
வேற மாதிரி பாய். இன்னும் என்ன இருக்கு?
இது மொத்தம் மூணு. இது நாலாவது டிசைன். இது
நாலு டிசைன் காட்டன்லேயே வச்சிருக்கீங்க.
காட்டில் மொத்தம் ஆறு டிசைன் காட்டியிருக்கேன் உங்கள்கிட்ட.
ஆறு டிசைன் காட்டுனீங்களா?
ரெண்டு டிசைன் பிரித்து காட்டியிருக்கேன், நாலு டிசைன் பிரிக்காமல் காட்டியிருக்கேன்.
நல்லா
இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு டிசைனை பாருங்கள், டிசைனில் கலரை பாருங்கள் ஃபஸ்ட்டு. இது ஒன்று அஞ்சு, இது ஒன்று ஆறு, ஆறு, நான் இது ஒன்று ஏழு, மொத்தம் பத்து கலரு.
அது சரி. பதினாறு ரூபாய்க்கு பரவாயில்ல பாய். இவ்வளோ பெரிய தவணை தரீங்க.
பத்தாவது கலரு கலரை காட்டுறேன், டிசைனை காட்டுறேன்.
வேற மாதிரி பாய்.
பத்தாவது கலரில் டிசைன் இதுதான். என்ன வரலையா? நான் வெளியே வர்றேன்,
வந்துட்டு வந்துடுச்சு.
விடுங்க. நீங்கள் இப்போ பாருங்கள், போதுமா?
போதும் பாய், போதும் பாய்.
பதினாறு ரூபா ஐம்பது இவ்வளோ பெரிய ஷாலு, அதுக்கு வித் கல்லோட
பாய் கீழே கீழே தர தட்டுது பாய். கல் பல பலன்னு இருக்குதே.
கல்லோட சேர்த்து கொடுக்குறோம். பதினாறு ரூபா ஐம்பது இவ்வளோ பெரிய ஷால் கொடுக்குறோம் பாருங்கள் எங்கே இருக்குன்ட்டு.
செம்மையா இருக்கு பாய்.
இது எல்லாமே வந்து அபுதாபி மூணு நாள் ஃபுல்லாக அரைவல், சம்மர் அரைவல் ஃபுல்லாக வந்து இறங்கி இருக்குது.
அரே ஆ ஆ நிறைய வச்சிருக்கீங்களா?
ஆமாம், ஷால் கலெக்ஷன் மட்டும் இவ்வளோ கலெக்ஷன் காட்டிது உங்களுக்கு.
ஆ சரி சரி பாய்.
எல்லாமே இப்போதைக்கு ஃபுல்லாக நிறைய வந்துருக்குது.
இன்ஷா அடுத்த அடுத்த வாரத்தில் நிறைய வந்துகிட்டே இருக்கு.
பாருங்க, அடுத்தடுத்த வர இந்த அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் வெவ்வேறு ஐட்டம் உங்களுக்கு பார்ப்பேன் இன்ஷால்லா. உங்களுக்கு அலைஸ்லாம் பாய்,
பாப்போம் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
அலைஸ்லாம் வரமத்துல்லாஹி பாய். வாங்க பாய்.
என்ன இங்கே அடிக்க வச்சிருக்கீங்க?
பத்திலா உபயோக மூணு நல்ல ஷால் வந்து கலெக்ஷன் பற்றில எப்படி வச்சுருக்கேன், ஒவ்வொரு டிசைனும் வச்சுருக்கேன் பாருங்கள்.
என்ன பாய் சம்மர் கலெக்ஷனா பாய்?
முதல் டிசைன் பாருங்க பாய், இது வந்து டபுள் கலர் அது. ஏற்கனவே நம்மள்ட்ட வந்த டிசைன் தான், ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் மாறி மாறி வருது.
மாறி டிசைன் மாறிடுச்சு.
ஆமாம், டபுள் கலர் இது. இதில் வந்து மொத்தம் பன்னெண்டு கலர் இருக்குது. டிசைன் வந்து ஒவ்வொரு டிசைன் இருக்குது.
அப்போ எல்லாம் இப்போ வந்திருக்கிறது எல்லாம் சம்மர் கலெக்ஷன் சொல்லுங்கள்.
ஆமாம், சம்மர் கலெக்ஷன் இது.
ஆ
சரியா? இது வந்து சைடில் மட்டும் ஸ்டோன் இருக்குது.
நல்லா பளபளன்னு இருக்கு பாய்.
ஆமாம், எல்லாம் கோல்டு பை, கோல்டு.
கோல்டு விலை கூட இருக்கு பாய்.
ஆமாம், இது ஒரு டிசைன் பாய். இதில் பன்னெண்டு கலர் இருக்கு பாருங்க, வரிசையாக இருக்குது பாருங்க.
இது எல்லாமே வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், இது ஒரு டிசைன். இது வந்து Abu Dhabi model design பாய், Abu Dhabi Molina design இது.
வேறு எங்கேயும் கிடைக்காது.
ஆமாம், இதை பற்றிலாம் இந்த டிசைனே வித்தியாசமாக இருக்கும் பாய்.
உள்ளேயும் டிசைன் இருக்கு பாய்.
அதான் சொல்கிறேன், அபுதாபி மொலினா டிசைன் போய் சொல்கிறேன்ல. இது இது வந்து Molina design, Abu Dhabi Molina design இது.
ஆ, உள்ளேயும் டிசைன் இருக்கா? அது சரி.
இதில் வந்து பிளெயின் கலரு, உள்ளக வந்து ஸ்டேஜ் போட்டிருப்பாங்க, ஃபுல்லாக ஸ்டோன் வச்சிருக்கு உங்களுக்கு.
ஆ, ஸ்டோன் இருக்கு, நல்லா இருக்கா?
இதுலேயும் டார்க் கலரு மூணு, மற்ற எல்லாம் லைட் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் ஒரு பன்னெண்டு கலர் கொடுத்துருக்காங்க. அப்படி ஃபுல்லாக வரிசையாக இருக்குது பாருங்கள். இது இது உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்.
ம் ம், ம். எடுத்துக்கலாம்.
இது இது ஒரு டிசைனு.
இது என்ன மாதிரி மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிக்கிறீங்க?
ஆமாம், இதை பாருங்க,
பாய், கண்ணு கூசுற மஞ்சள் பாய்.
அடிக்கிற கலர், அடிக்கிற சூப்பரான கலர் பாய் இது
அடிக்கிற வெயிலுக்கு அடிக்கிற கலர் இருக்கும், வேற மாதிரி இருக்கும்.
பாருங்க. இது வந்து ஃபுல்லாக பனியன் கிளாத். இது இது வந்து சேம் டபுள் கலரு, இது வந்து சிங்கிள் கலரு.
ஆ, ஸ்டோன்
சிங்கிள் கலர் வந்து பார்டரில் வந்து சின்ன சின்ன ஸ்டோனாக வச்சுருப்பாங்க, கோல்டு ஒயிட்டு வச்சுருப்பாங்க.
அந்த ரெண்டு கலர்ஸ். ம் ம்.
அதே மாதிரி இங்கே வந்து ஒவ்வொரு இதாக கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி ஒவ்வொரு ஸ்டோன் வச்சுருப்பாங்க.
ஒரு டிசைன் அந்த அது மாதிரி இங்கே.
இது ஆமாம், இதில் வந்து மொத்தம் ரெண்டு டிசைன், இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன். இந்த டிசைனை பாருங்கள், காட்டுற கலர் வந்து கேமராவில் பளிச்சுன்னு இருக்குது.
ஆ ஆ. பளிச்சுன்னு தெரியும், அதனால அதை எடுக்கிறீங்க.
இது வயலட் கலர். இது
செம்மையாக இருக்கு பாய்.
ஏன்னா வித்தியாசமான கலர், எப்போதும் அந்த கலர்லாம் அவ்வளோ ஷாலில்.
அது சரி சரி. ம்
அது ஒரு டிசைனு. இந்த டிசைனை பற்றிலாம் அது வந்து மூணு மூணு, இது வந்து வளையலே போட்டிருப்பாங்க.
ம். வள போட்டிருக்கு. ஆ, ஒவ்வொரு
அதே மாதிரி இங்கேயும் அழகாக இதில் மொத்தம் பன்னெண்டு பன்னெண்டு கலரு ஃபுல்லாக ரெடியாக பன்னெண்டு பன்னெண்டு கலர் ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு.
எல்லாம் ரெடி ready ready to take
ஃபுல்லாக பன்னெண்டு கலர் இருக்குது உங்களுக்கு.
sir.